இன்றைக்கி தமிழ்நாட்டை குலுங்க குலுங்க சிரிக்க வச்சவர் யாருன்னா கவுண்டமணியோ வடிவேலோ சந்தானமோ சூரியோ இல்லை, அண்ணாமலை தான். ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்று அன்பாக அழைக்கப்படுகிற பிஜேபி தலைவர் இன்றைக்கி நடு ரோட்டில் இறங்கி சாட்டையில் அடிச்சுக்கிறேன்னு பண்ண காமெடி பார்த்து அவங்க கட்சிக்காரங்க சிரிச்சாங்கன்னா பாருங்களேன், அப்படிப்பட்ட ஒரு மொக்க காமெடி பண்ணியிருக்காரு அவர். அதை வந்து இந்த கூல் சுரேஷ் பண்ணா பாருங்கள் அந்த காலத்தில், அதே மாதிரி கவுண்டர் ஒரு படத்தில் பண்ணார், அதுக்கப்புறம் எம்எஸ் பாஸ்கர் பண்ணார், அதே மாதிரி இவரும் பண்ணிச்சு ரோட்டில் வந்து சாட்டை அடிச்சிட்டு இருக்காரு. ஒரு தேசிய அரசியல் கட்சியோட தலைவர் இவ்வளோ சீப்பாக, இவ்வளோ கேவலமாக, இவ்வளோ காமெடியாக இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டதே இல்லை. இவர் என்ன தான் பண்ணாலும் சரி, இவருக்கு எந்த விதமான ஒரு அட்டென்ஷனும் கிடைக்க போகிறதில்ல. சில பேர் சொல்லுவாங்களே, அட்டென்ஷன் கிடைக்கணும் அவுத்து போட்டு கூட ஓடுவாங்கன்ட்டு, அதை விட ட்ரை பண்ணி பார்க்க போகிறாரு. ஆனால் நாய் தான் கிடைக்க போதே தவிர வேறு எதுவுமே ஆக போகிறதில்ல இவருக்கு. இவ்வளவு மட்டமாக கட்சியை நடத்துகிற அண்ணாமலையை கட்சியை விட்டு தூக்குனா தான் பிஜேபிக்கு எங்கேயாவது நோட்டா அளவுக்காவது ஓட்டு கிடைக்குன்றதான் மக்கள் கருத்தாக இன்றைக்கி இருக்குது.